உனக்கு கோபம் அதிகம்னு எனக்கு புரியுது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் யார் என்கிட்ட இப்படி பேசலான்னு உனக்கு தெரியுமா?
மத்தவங்க உன்கிட்ட எப்படி பேசினாலும் எனக்கு கவலை இல்லை. ஆனா நீ என்கிட்ட இப்படி பேசினா ரொம்ப வருத்தப்படுவேன்.
சேகர் தாதா தன் தோளில் வைத்திருந்த கத்தியை சர்வேஷ் ஒரு முறை கூட பார்க்கவில்லை.
உண்மையாவே உனக்கு கொஞ்சம் திமிரு அதிகம்தான்.
உன்ன மாதிரி ஆள் முன்னாடி நான் திமிரு பிடிச்சவனா இருக்க முடியாதா? பார்க்கலாமா?
சர்வேஷின் முகத்தில் எந்த பயமோ சுருக்கமோ இல்லை. ஒரு பேய் அவன் உடலில் நுழைந்தது போல் தோன்றியது. சேகர் தாதா சர்வேஷை முறைத்து பார்க்க ஆரம்பித்தான். ஏன் என்று தெரியவில்லை. ஆனால் சேகர் தாதா சர்வேஷை ஓரளவு பழக்கமானவனாக கண்டான். ஆனால் சர்வேஷை முன்பு எங்கே பார்த்தான் என்பதை அவனால் சரியாக நினைவில் கொள்ள முடியவில்லை.
என்ன உனக்கு என்ன அடையாளம் தெரியலையா சேகர்? என்ன நல்லா பார்த்து ஞாபகப்படுத்திக்கோ
என்று சொல்ல அதை சற்றும் பொருட்படுத்தாத சேகர் தன் கத்தியை சர்வேஷை நோக்கி ஓங்க, அப்போது சர்வேஷின் விரலிலிருந்து ஒரு மோதிரம் கீழே விழுந்தது. உருண்டு சேகர் தாதாவின் காலின் அடியில் நின்றது. சேகர் தாதா அந்த மோதிரத்தை எடுத்த போது அவர் தனது கைகளை நெருப்பில் சுட்டது போல உணர்ந்தான். அது உடனடியாக சர்வேஷின் காலில் விழுந்து கெஞ்சத் தொடங்கினான்.
டைகர், என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க டைகர். நான் உங்களை மறந்துட்டேன். Sorry, sorry tiger.
முழு வீடியோவை pocket FM Tamil YouTube சேனலில் கண்டு மகிழுங்கள்.